அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக தமிழ்நாட்டில் உள்ள பிரபலமான அம்மன் கோயில்களுக்கு பக்தர்களை இலவசமாக ஆன்மீக பயணம் அழைத்து செல்ல இருக்கிறார்கள். அதற்கு யார் யார் விண்ணப்பிக்கலாம், அதோட தகுதிகள் என்ன, எவ்வாறு இதற்காக விண்ணப்பிக்க வேண்டும் அப்படிங்கிற முழு தகவல்களை தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. Manitha Sevai channel subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக பக்தர்களை அம்மன் கோயில்களுக்கு இலவசமாக ஆன்மீக பயணம் அழைத்து செல்ல இருக்கிறார்கள். அதற்கு விண்ணப்பிப்பதற்காகவும் அதை பற்றிய முழு தகவல்களை தெரிந்து கொள்வதற்காகவும் இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணிக்கோங்க. www.hrce.tn.gov.in இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இதுதான் தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறையின் அதிகாரப்பூர்வ இணையதளம். இந்த இணையதளத்தில் தான் இந்த ஆன்மீக பயணம் மேற்கொள்வதற்கு விண்ணப்பிப்பதற்கான விண்ணப்ப படிவம் மற்றும் அறிவுரைகள் எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணீங்கன்னா இதுல நிறைய தகவல்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா இங்க கொஞ்சம் நோட்டிபிகேஷன் போயிட்டு இருக்கு. இதுல ஒரு நோட்டிபிகேஷன் இருக்கு. ஆடி மாதத்தில் அம்மன் திருக்கோயில்களுக்கு கட்டணமில்லா ஆன்மீக பயணம் செல்வதற்கான விண்ணப்ப படிவம் அப்படி கொடுத்திருக்காங்க. இந்த லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி PDF ஃபார்மேட்ல ஒரு ஃபைல் ஒன்று ஓபன் ஆகும். இந்த ஃபைல்லே தான் இதற்கான விண்ணப்ப படிவம், இதற்கான அறிவுரைகள், வழிகாட்டுதல்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது. ஃபர்ஸ்ட்ல விண்ணப்ப படிவம் கொடுத்திருக்காங்க. கீழேயே இதற்கான நிபந்தனைகள் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆடி மாதத்தில் புகழ்பெற்ற அம்மன் திருக்கோயில்கள் ஆன்மீக பயணம் செல்லும் பக்தர்கள் கீழ்கண்ட நிபந்தனைகளுக்கு உட்பட்டு ஆன்மீக பயணம் செல்வதற்கு தேர்வு செய்து அனுமதிக்கப்படுவார்கள். ஆன்மீக பயணம் செல்லும் பக்தர்கள் இந்து மதத்தை சார்ந்தவர்களாக இருத்தல் வேண்டும். 60 வயதிற்கு மேற்பட்டவராகவும் 70 வயதிற்கு உட்பட்டவராகவும் இருத்தல் வேண்டும். வயது சான்றிதழ் இணைக்கப்பட வேண்டும். போதிய உடல் தகுதி உள்ளதற்கான மருத்துவ சான்று பெற்று இணைக்கப்பட வேண்டும். தற்போது வசிக்கும் வீட்டின் நிலையான முகவரிக்கான ஆதாரம் இணைக்கப்படல் வேண்டும். பக்தர்கள் தங்களுடன் சிறு குழந்தைகளை அழைத்து வர அனுமதி இல்லை. ஆதார் கார்டு அல்லது நிரந்தர கணக்கின் பேன் கார்டு நகல் இணைக்கப்பட வேண்டும். விண்ணப்பங்கள் அருகில் உள்ள இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் அலுவலகங்களில் பெற்றுக் கொள்ளலாம். விண்ணப்ப படிவம் சமர்ப்பிக்க வேண்டிய கடைசி நாள் பயணத்திட்டம் துவங்கும் நாள் கொடுக்கப்பட்டுள்ளது. விண்ணப்ப படிவம் சமர்ப்பிக்க வேண்டிய கடைசி நாள் 11/7/2025. இவர்களுக்கான பயணத்திட்டம் துவங்கும் நாள் 18/7/2025. அடுத்ததாக விண்ணப்ப படிவம் சமர்ப்பிக்க வேண்டிய கடைசி நாள் 18/7/2025. இவர்களுக்கான பயணத்திட்டம் துவங்கும் நாள் 25/7/2025. அடுத்ததாக 25/7/2025க்கு விண்ணப்ப படிவம் சமர்ப்பிக்க வேண்டிய கடைசி நாள் கொடுக்கப்பட்டுள்ளது. இவர்களுக்கான பயணத்திட்டம் துவங்கும் நாள் 1/8/2025. அடுத்ததாக 1/8/2025ற்கு முன்பாக விண்ணப்ப படிவம் சமர்ப்பிக்கக்கூடியவர்களுக்கு 8/8/2025 பயணத்திட்டம் துவங்கும். 8/8/2025 அன்று விண்ணப்பம் சமர்ப்பிக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கான பயணத்திட்டம் 15/8/2025 தொடங்கும். இவ்வாறு விண்ணப்பம் சமர்ப்பிக்க வேண்டிய கடைசி நாள் மற்றும் பயணத்திட்டம் துவங்கும் நாள் தெளிவாக கொடுக்கப்பட்டுள்ளது. ஆடி மாத ஆன்மீக பயணம் சென்னை, தஞ்சாவூர், மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர், திருநெல்வேலி மற்றும் ஈரோடு ஆகிய இடங்களில் ஆரம்பிக்கப்பட உள்ளதால் மற்ற ஊர்களிலிருந்து செல்ல விரும்ப உள்ளவர்கள் பயணத்திட்டம் துவங்கும் நாளன்று மேற்குறிப்பிட்டுள்ள ஊர்களில் சென்று கலந்து கொள்ள சம்மதம் இருப்பின் மேற்கண்ட ஊர்களில் உள்ள இணை ஆணையர் அலுவலகத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். மேலும் விண்ணப்பங்களை இத்துறை வலைதளத்திலும் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். ஆன்மீக பயணம் செல்லும் பக்தர்களின் ஆண்டு வருமானம் 2 லட்சத்திற்கு மிகாமல் இருத்தல் வேண்டும். அதற்கான வருமான சான்று வட்டாட்சியரிடமிருந்து பெற்று இணைக்க வேண்டும். பக்தர்கள் ஒரு முறை மட்டும் பயணத்தில் கலந்து கொள்ள முடியும். விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி கொடுக்கப்பட்டுள்ளது. 8 மண்டல இணை ஆணையாளர் அலுவலக முகவரிகள் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த 8 இடங்களுக்கு தான் நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். இந்த 8 இடங்களில் இருந்துதான் இந்த பயணத்திட்டம் துவங்கும். ஆகவே உங்களுக்கு அருகாமையில் உள்ள இணை ஆணையர் அலுவலகத்திற்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி கொடுக்கப்பட்டுள்ளது. இணை ஆணையர், சென்னை மண்டலம் 1, இந்து சமய அறநிலையத்துறை, 68 EVK Sampath மாளிகை, 9வது தளம், கல்லூரி சாலை, சென்னை. அடுத்ததாக மயிலாப்பூர் இணை ஆணையர் அலுவலக முகவரி கொடுக்கப்பட்டுள்ளது. திருச்சி இணை ஆணையர் அலுவலக முகவரி கொடுக்கப்பட்டுள்ளது. மதுரை இணை ஆணையர் அலுவலக முகவரி கொடுக்கப்பட்டுள்ளது. தஞ்சாவூர் இணை ஆணையர் அலுவலக முகவரி கொடுக்கப்பட்டுள்ளது. கோயம்புத்தூர் இணை ஆணையர் அலுவலக முகவரி, ஈரோடு இணை ஆணையர் அலுவலக முகவரி மற்றும் திருநெல்வேலி இணை ஆணையர் அலுவலக முகவரி கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த 8 இடங்களில் தான் நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். ஆகவே உங்களுக்கு அருகாமையில் உள்ள இணை ஆணையர் அலுவலகங்களுக்கு நீங்கள் இந்த விண்ணப்ப படிவத்தை அனுப்பி வைக்க வேண்டும். அப்புறம் இதற்கான விண்ணப்ப படிவம் இந்த ஃபைலில் மேலே கொடுக்கப்பட்டுள்ளது. இந்து சமய அறநிலையத்துறை ஆடி மாதத்தில் புகழ்பெற்ற அம்மன் திருக்கோயில்கள் ஆன்மீக பயண விண்ணப்ப படிவம். விண்ணப்ப படிவம் விடுதலின்றி முழுமையாக பூர்த்தி செய்யப்பட வேண்டும். ஃபர்ஸ்ட்லே விண்ணப்பதாரர் பெயர், அப்புறம் தகப்பனார் அல்லது கணவர் பெயர், இருப்பிட முகவரி, அதாவது தற்போது வசித்து வரும் இருப்பிட முகவரி பின்கோடுடன் முழுமையாக எழுதப்பட வேண்டும். பிறந்த தேதி மற்றும் வயது 30/6/2025 அன்று 60 வயது முதல் 70 வயதுக்கு உட்பட்டவராக இருத்தல் வேண்டும். ஆதார் எண், ஆண்டு வருமானம், விண்ணப்பதாரரின் கணவர் அல்லது மனைவி விண்ணப்பத்துள்ள விவரம், கைபேசி எண் போன்ற விவரங்களை தெளிவாக பூர்த்தி செய்ய வேண்டும். அப்புறம் விண்ணப்பத்துடன் இணைக்க வேண்டிய ஆவணங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. இணைக்கப்பட்டுள்ளதா ஆம் இல்லை டிக் பண்ணிக்கோங்க. இணைக்கப்பட்டுள்ள பக்க எண் எழுதிக்கோங்க. இந்து மதத்தை சார்ந்தவர் என்பதற்கான சான்றிதழ், பள்ளி அல்லது கல்லூரி சான்றிதழ், தொடர்புடைய வட்டாட்சியர்களின் சான்று இணைக்கப்பட்டுள்ளதா ஆம் இல்லை எழுதி பக்க எண் போட்டுக்கோங்க. அதே மாதிரி பிறந்த தேதிக்கான சான்று, பள்ளி அல்லது கல்லூரி பிறப்பு சான்று அல்லது கடவுச்சீட்டு நகல், இருப்பிட முகவரிக்கான சான்று, குடும்ப அட்டை, தொடர்புடைய வட்டாட்சியரிடமிருந்து பெற்ற இருப்பிட சான்று, பயணம் செல்ல உடல் தகுதி உள்ளதற்கான அரசு மருத்துவரின் சான்று, ஆதார் அட்டை நகல், வருமான சான்றிதழ், பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ 3, இவை அனைத்தும் விண்ணப்பத்துடன் இணைக்க வேண்டும். அடுத்ததாக ஒரு உறுதிமொழி கொடுக்கப்பட்டுள்ளது. இவ்விண்ணப்பத்தில் என்னால் தெரிவிக்கப்பட்டுள்ள விவரங்கள் மற்றும் அது தொடர்பாக நான் இணைத்துள்ள சான்றுகள் யாவும் உண்மை எனவும், ஆன்மீக பயணத்திற்கான நிபந்தனைகளை படித்து பார்த்து தெரிந்து கொண்டேன் எனவும், பயணத்தின் போது தேவையான அத்தியாவசிய பொருட்கள், மருந்துகள் அனைத்தையும் என்னுடன் கொண்டு வருவேன் என நான் உறுதியளிக்கிறேன். இவ்விண்ணப்பத்தில் நான் இணைத்துள்ள விவரங்கள் மற்றும் இணைத்துள்ள சான்றுகள் உண்மையல்ல என்று உறுதி செய்யப்பட்டால் என் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் அறிவேன். இவ்வாறு இந்த உறுதிமொழியை ரீட் பண்ணி நாள் எழுதி விண்ணப்பதாரரின் கையொப்பமிட வேண்டும். ஆகவே இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த அம்மன் கோயில் ஆன்மீக பயணம் மேற்கொள்ள விருப்பமும் தகுதியும் உள்ளவர்கள் இவ்வாறு விண்ணப்பித்து ஆன்மீக பயணம் மேற்கொள்வதற்கு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க.
Manitha Sevai சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.